நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் காப்புப் பருவம் பாடல் எட்டு.
மண்ணாசையின்றி உயர் பேரறிவின் ஆசையில் வலுக்கொண்ட வானோர்களும் மாறாமல் நபிமார்களும் ஆயினார் பாலிலே மாராயம் வந்து ஓதவும். பெண்ணாசையற்ற பெரியோர்களும் மும்முலம் பேணிவர் முதியோர்களும் பெருமையாய் பல நாளின் முன்பு முன்பாகவே பிழையின்றி மொழி ஓதவும். பண்ணாசை மற்ற பல பாவலர் நாவலர் பழுதற்ற பதியோர்களும் பணிகலைகள் வகை வகை அணிகொண்ட பாவையர்கள் மணவார்களும் கண்ணாசை களிகொள்ள பூவினிற் காரணம் காண்பிக்க வந்த மகவே கனகமுடி அப்துல்லா கண்மணி முகம்மதை காவலாய் இறை காக்கவே.
பொழிப்புரை. பொருள் மீது பற்றின்றி, உயர்ந்த பெருமை சான்ற அறிவினில் கொள்ளும் ஆசையில் உறுதி கொண்ட வானவர்களும் நபிமார்களும் தொடர்ந்து அன்னை ஆமினாவிடம் நற்செய்தி கூறி வந்தனர். பெண்ணிச்சை நீங்கிய பெரியோர்களும் மும்மலங்களிலிருந்து தம்மைக் காத்து வரும் முதியோர்களும் பெருமையுடன் பல நாட்களுக்கு முன்னரே குற்றமின்றி முன்னறிவிப்பு மொழிகளைச் சொல்லி வந்தனர். இன்னிசையில் ஆசை கொண்ட நல்ல பல பாவலர்களும் நாவலர்களும் குற்றமற்ற மண்ணகத்து மக்களும் வகைவகையாக அணிகலன்களும் ஆடைகளும் அணிந்த கூருலீன் எனும் மடப்பம் பொருந்திய விண்ணகத்துப் பெண்களும் கண்ணாரக் கண்டு மகிழும் படியாக உலகில் அறபுதங்களை நிகழ்த்திக் காட்ட வந்த செல்வராகிய பொன்முடி சூடிய அப்துல்லாவின் கண்மணி போன்ற முகம்மது ஸல் அவர்களை இறைவன் இனிது பாதுகாப்பானாக.